மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maanyan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maanyan Mayam சேனல்ல தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாச வருஷம் சித்திரை ஒன்று அன்று பிறக்கின்றது. நம் வாழ்வில் புளிப்பு, இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, காரம் எல்லாம் கலந்து இருக்க வேண்டும் என்பதற்காக மாங்காய், வெல்லம், காய்ந்த மிளகாய், வேப்பம்பூ எல்லாம் சேர்த்து மாங்காய் பச்சடி செய்து அதை இறைவனுக்கு படைப்பார்கள். வருகின்ற அனைவருக்கும் அதை அருந்தவும் கொடுப்பார்கள். அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாச வருஷம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று சோழி பிரசன்னம் மூலம் பார்க்கலாம். இப்ப மேஷ ராசியை பத்தி பார்க்கலாம். இப்ப இந்த மேஷ ராசிக்காரங்க ராசிக்கு ஏழாவது ராசியில இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. திறமைகளை எல்லாம் வெளிக்க வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. ராசிநாதன் செவ்வாய் நாள்ல இந்த புத்தாண்டு பிறக்கிறதுனால காரியங்கள்லாம் எளிதில் செய்து முடிப்பீங்க. குரு ராசிக்கு ரெண்டில் இருக்கும்போது புத்தாண்டு பிறக்கிறது நல்லது நடக்கும். காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறும். மே பதினொன்று முதல் குரு மூணாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். கொஞ்சம் கவனமா இருங்க. உரசல் போக்குவரத்தெல்லாம் நீங்க வந்து நீங்கும். ஏழாவது வீட்டை குரு பார்க்கறதுனால திறமைகள் வெளிப்படும். ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி ராகு கேது பயிற்சி. ராகு உங்கள் ராசிக்கு லாபஸ்தான வீட்டிற்கு வர்றதுனால புதிய முயற்சிகள்ல வெற்றியையும் பணவரவு கொடுக்கறதும் குடும்பத்துல சந்தோஷமும் உண்டாகும். திருமண முயற்சிகள்லாம் கைகூடும்.
கேது ராசிக்கு பூர்வ புண்ணிய வீடான ஐந்தாம் வீட்டில் அமர்வதனால நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் எப்போதும் பயமும் பதற்றமுமாவே இருக்கும். லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால நல்லதொரு முன்னேற்றத்தை காண முடியும். குரு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் அமர்ந்து திருமண யோகம் மற்றும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைப்பார். மூன்றாம் இடத்திற்கு சென்றாலும் பாதிப்புகளை வழங்க மாட்டார். வாகன யோகமும் உண்டு. சனி ராசிக்கு பன்னெண்டாம் இடமா பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வந்தாலும் வீட்டில் சுப விரயங்களை செய்வதால் அசுப விரயங்கள் தவிர்க்கப்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிகுந்த கவனம் செலுத்துங்க. ராகு மே மாதம் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் பதினோரு இடமான லாபஸ்தானத்துக்கு பின்னோக்கி செல்வதால் ராகுவால் நன்மைகளே காண முடியும். வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகள்லாம் உண்டாகும். கடன்கள் இருப்பின் அவற்றை எளிதில் அடைத்து நிம்மதி பெறுவீர்கள். சுக்கிரனும் சுப பலத்துடன் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பணவரவிற்கும் வாய்ப்பு இருக்கு. சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் அதிகமாக இருக்கும். கிரக நிலைகள் மிகவும் அனுகூலமாக அமைந்துள்ள காரணத்தால் புதிய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். மன ரீதியான பிரச்சனைகள்லாம் தீரும். குருவும் சுக்கிரனும் சுபபலம் பெற்று வலம் வருகின்றனர். குடும்ப சூழ்நிலை மன நிறைவை அளிக்கும். குரு இரண்டில் ராகு ஆறில் சஞ்சரிப்பது மிகவும் சிறப்பான அமைப்பாகும். சிறு சிறு நெருக்கடிகள் இருந்தாலும் எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். அதே சமயம் சூரியன் புதன் சுக்கிரன் பனிரெண்டில் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல சற்று யோசித்து கவனமாக இருங்க. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பண வரவும் திருப்திகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரத்துல ஓரளவு முன்னேற்றம் உண்டாகும். புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான நல்ல லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நன்மை தரும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள பாதசனீஸ்வரருக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து பனிரெண்டு எள் தீபம் ஏற்றி வணங்கி வர நன்மைகள் உண்டாகும். உங்களுடைய பால்யத்திலிருந்தே செல்வாக்குடனே இன்னலையும் கவலையும் ஒருவர் உதவியும் எதிர்பார்க்காம சீரும் சிறப்புமா பொருந்த வகையில் சிக்கல் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றீர்கள். அதிலும் இந்த சமயத்தில் உங்களோட சத்ராதிகள் சிலர் உங்களுக்கு சதி புரியவும் உங்கள் தொழிலை கெடுக்கவும் குடும்பத்தை கலைக்கவும் மறைவுடன் சூழ்ச்சிகள் பல செய்து வருகின்றார்கள். ஆனால் இதை நீங்கள் உணராமல் அந்த வஞ்சகர்களின் உறவையே சில சமயங்களில் பின்பற்றி நடக்கின்றீர்கள். அந்த கொடியவர்களின் நேசத்தை அறவே ஒழித்து நல்லவர்களின் நேசத்தை பாராட்டி ஒவ்வொரு காரியத்திற்கும் ஆழ்ந்து யோசித்து உடன்படுங்கள். ஒருவர் வார்த்தைகளை கேட்காதீர்கள். உங்கள் மனோதைரியத்தை கொண்டே எதையும் செய்யுங்கள். அதனால் உங்களுக்கு வெற்றியும் லாபமும் மேன்மையும் உண்டாகும். உங்களது நல்ல யோகத்தினாலும் சிறந்த செல்வாக்கினாலும் ஒரு தொழில் செய்ய உத்தேசித்திருக்கிறீர்கள். அதை மிகவும் யோசித்து செய்யுங்கள். இம்மாத கடைசியில் உங்களது ராசிக்கு குரு நட்பு பெறப்போவதால் அந்த சமயத்தில் எதை செய்தாலும் வேண்டிய லாபங்களை நீங்கள் அடைவதுடன் மேன்மைக்கு வரக்கூடும். தவிர உங்களோட தாயாதிகளின் பொருளாவது அதிர்ஷ்டவசமான பொருளாவது ஒரு பெரிய தனவந்தனாக விளங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்கு. மனையில் சில தினத்துல ஒரு திருமண காரியம் கூட நடக்க இருக்கிறது. ஆனால் உங்கள் மனையில் மடந்திருக்கும் ஒரு பெண் தெய்வம் தேங்கி நிற்கின்றது. அந்த தெய்வத்தை வாரம் தவறாமல் வெள்ளிக்கிழமைகளில் விளக்கேற்றி வணங்கி வர நன்மைகள் உண்டாகும். இது உத்தமம்.